வசனம் எண் 34, வஜஅல்னா ஃபீஹா ஜன்னாத்தி மின் நகைலின் வ அனாபின் வ ஃபஜ்ஜர்னா ஃபீஹா மினல் உயூன். மேலும் நாம் இதில் பேரீச்சை மற்றும் திராட்சை தோட்டங்களை உண்டாக்கினோம். மேலும் இதில் நீரூற்றுகளை பீரிட்டரச் செய்தோம், பீரிட்டு வேகமாக இதில் ஓடச் செய்தோம் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். இதில் நாம் எடுத்திருக்க என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தோட்டங்களை எப்படியெல்லாம் இதிலே சொல்லியிருக்கின்றான். தோட்டங்கள் என்று சொன்னபோது எண்ணற்ற பல்வேறு விஷயங்கள் அதில் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, செடிகள், கொடிகள், இலைகள், தழைகள் என எவ்வளவோ இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் இதில் இரண்டை குறிப்பிடுகின்றான். ஜன்னாத்தின் மின் நகைலின் வ அனாபின், பேரீச்சை மரங்கள் மற்றும் திராட்சை தோட்டம், இந்த இரண்டை மட்டும் ஏன் குறிப்பிடுகின்றான்? இந்த இரண்டையும் குறிப்பிட்டு சொல்ல காரணம் என்ன? இதன் மூலமாக அல்லாஹ் என்னவெல்லாம் செய்கின்றான் என்பதை தெளிவாக இதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே பேரித்தன் பழத்தை அல்லாஹ் இங்கே சொல்லி, நகேல் என்ற மரத்தை சொல்லி இருக்கின்றான். நகல், நகல் என்றால் பேரித்த மரம். அந்த பேரித்த மரத்தை பற்றி இங்கே குறிப்பிடுகின்றான். ஆனால் அடுத்து அனாப், திராட்சை என்ற பழத்தை சொல்லுகின்றான். இங்கே பேசப்படுவது மரம், அங்கே பேசப்படுவது கனி. இந்த வித்தியாசம் ஏன்? இதை இமாம் ஷாராவி அவர்கள் விளக்குகிறார்கள். அந்த செய்தி இந்த வசனத்தில் இருக்கிறது. மேலும் அறிவியல் சார்ந்து என்னவென்று சொன்னால், நகல் என்று சொல்லக்கூடிய பேரித்த மரம் அது எப்படியெல்லாம் வேலைகளை செய்கிறது, அந்த பேரித்தம் கனியில் அறிவியல் சார்ந்த இன்னும் மருத்துவ அறிவியல் சார்ந்த என்னவெல்லாம் இருக்கிறது, திராட்சை அதில் உள்ள பயன்கள் என்ன, அதை அல்லாஹ் ஏன் இப்படி செய்திருக்கிறான் என்ற அனைத்து அறிவியல் சார்ந்த செய்திகள் அதில் தெளிவாக இருக்கின்றன. மேலும் இதிலே நாம் காணக்கூடிய வஃபஜ்ஜரனா ஃபீஹா மினல் உயூன், நாம் நீரூற்றுகளை ஓடச் செய்திருக்கின்றோம், ஒளித்தோடச் செய்திருக்கின்றோம், பீரிட்டு எழுந்து ஓடச் செய்திருக்கின்றோம் என்பது போன்ற வார்த்தைகள். இவற்றை நாம் விளங்கும்போது தோட்டத்தில் நீர் ஓடும், ஆறு ஓடும், வாய்க்கால் ஓடும் என்றெல்லாம் கருதுவோம். ஆனால் அறிவியல் சார்ந்த செய்தி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த நீரோட்டம் என்பது, நீரூற்று என்பது எங்கே என்று சொன்னால், பூமியில் இருக்கும் தண்ணீரை மரங்கள் உறிஞ்சி எடுத்துக்கொள்கிறதே, அதுதான் நீர், அதுதான் அந்த நீரூற்று. அது தன்னுள் அதை இழுத்துக்கொண்டு பழங்களில் அதை பீச்சி அடிக்கிறது. உதாரணமாக திராட்சையை நாம் அழுத்தினால் அதிலிருந்து சாறு பீரிட்டு வெளியேறுகிறது. இது குறிப்பிடப்படுகிறது. மேலும் திராட்சை கொடியில் இருக்கக்கூடிய காம்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த திராட்சை கொலை, ஒவ்வொரு திராட்சை பழங்கள், அந்த திராட்சை பழத்திற்கு அதில் இருக்கும் நீர் எங்கிருந்து வந்தது? அந்த கொடியின் வழியாகத்தான் வந்தது. அந்த கொடி அந்த இடத்திற்கு வந்து பீரிட்டது. அதுதான் இந்த பழத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய சாறு என்று அறிவியல் ரீதியான முழு விளக்கம் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வியப்பிற்குரிய செய்திகள். அல்ஹம்துலில்லாஹ்.